எலுமிச்சை பழம் அப்படிங்கிறது எலியே மிச்ச மிச்ச பழம்னு விளையாட்டா சொல்லுவாங்க. இது பேர் ராஜகனி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ராஜகனி வந்து ஒரு தாந்திரிக்கான முறை. இந்த முறையை வச்சு நம்ம செல்வ வளத்தை ஈர்க்க முடியும். கொடுத்த பணத்தை சீக்கிரமா திரும்பி வர்றதுக்கு பண்ணக்கூடிய ஒரு தாந்திரிக் முறையை தான் இப்ப நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். பல விஷயங்கள் நீங்க கத்துக்கிட்டீங்க பணவளக்கலை பயிற்சி வகுப்புல. இந்த பணவளக்கலை பயிற்சி வகுப்புல தாந்திரிக்கான முறையில நம்ம நண்பர்கள் நிறைய பேர் வெற்றி அடைஞ்சிருக்காங்க. அந்த வெற்றி அடைஞ்ச ஒரு பயிற்சி முறை தான் இந்த ராஜகனி எலுமிச்சை மலத்தை வைக்கக்கூடிய ஒரு கனி. இந்த கனியில ரெண்டு எலுமிச்சை மலத்தை எடுத்துக்கங்க. எடுத்துட்டு ஒண்ணு உங்க குலதெய்வம் கோயில் குலசாமி கோயிலுக்கு போங்க, அல்லது உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய மாரியம்மன் கோயிலுக்கு போங்க. மாரியம்மன் கோயிலுக்கு போய் அவங்க காலில் வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு எலுமிச்சம்பழத்துல ஒரு எலுமிச்சம்பழத்துல நீங்க எழுத வேண்டியது அவங்களோட பேரு. யாருகிட்ட கடன் உங்கள்ட்ட வரணுமோ அவங்களோட பேரு, பேருக்கு கீழே டூகெதர் டிவைன், டூகெதர் டிவைன் அப்படின்னு எழுதி என்ன அமௌண்ட் அப்படிங்கிறத எழுதி ஒரு எலுமிச்சம்பழத்தை அப்படி எழுதிக்கங்க. ஒரு எலுமிச்சம்பழத்துல எதுவுமே எழுதாதீங்க. இந்த ரெண்டு எலுமிச்சம்பழத்தையும் சாமியோட காலில், அம்மன் காலில் வச்சு பிரார்த்தனை பண்ணி அர்ச்சனை பண்ணி சந்தோஷமா வாழ்த்துங்க. சீக்கிரமா எங்கிட்ட கடன் வாங்கின நபர், சீக்கிரமா எங்கிட்ட பணம் வாங்கின நபர், அவர் வாழ்க்கையில எல்லா நலமும் எல்லா வளமும் அவரோட தொழிலெல்லாம் நல்லா நடந்து அவர் வாழ்க்கையில எல்லா சௌக்கியங்களும் கிடைச்சு அவருக்கு நல்லா பணம் வரணும், அந்த பணம் என்கிட்ட சீக்கிரமா வந்து சேரணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த எலுமிச்சை பழத்தை எடுத்துட்டு வந்து உங்களோட கேஷ் பாக்ஸ்ல வச்சிருங்க. ஒவ்வொரு நாளைக்கு ஒரு முறை இந்த எலுமிச்சை பழத்தை எடுத்து கையில புடிச்சிட்டு அந்த நபரை வாழ்த்துங்க. நீங்க நல்ல விஷயத்துக்காக என்கிட்ட பணம் வாங்கியிருக்கீங்க, விரைவில் எனக்கு நீங்க பணம் தந்துடுவீங்க, அந்த செல்வத்தின் மூலமா நானும் உயருவேன், நீங்களும் உயர முடியும் அப்படின்னு ஒரு நாளைக்கு ஒரு நிமிடமாவது ஒரு பிரார்த்தனை பண்ணி அவங்கள வாழ்த்துங்க. இதை வாழ்த்தி மனதார நீங்க நினைக்கும் போது அவர் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் ஏற்படும். அது இல்லாம இது ஒரு தாந்திரிக்கான முறை. இது உங்க வாழ்க்கையில பல ரகசியமான முறையில உங்களுக்கு செல்வ வளத்தை வர வச்சு உங்களுக்கு வர வேண்டிய பணத்தை விரைவில் வர வைக்க முடியும். அதுதான் இந்த எலுமிச்சை மலத்தை வைத்து செய்யக்கூடிய ராஜ ரகசியம்னு சொல்லக்கூடிய எலுமிச்சை மல ரகசியமே. ஸோ இதை செஞ்சீங்கன்னாவே செல்வ வளம் வரும். நிறைய பேர்கிட்ட பணம் வரணும் அப்படின்னா ஒவ்வொன்றா ஒவ்வொருத்தருக்கும் வீட்டிலேயே செய்யுங்க. இது பாசிட்டிவான முறையில் நம்ம வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். இதை செஞ்சா செல்வ வளம் பெருகும். ஓகேங்களா? புரிஞ்சுங்களா? நன்றி.
நாம கொடுக்குறதா இருந்தா.
ரெண்டு.